பாடசாலை ஒன்றில் துப்பாக்கிச் சூடு. ஜனாதிபதி தேர்தல் இல்லை என்றால் நாடு இருள்மயமாகும். அமெரிக்காவில் விபத்துக்குள்ளான கப்பலில் இலங்கையர், வெளியாகியுள்ள தகவல். பின்லாந்தின் வெண்டாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் நடந்த துப்பாக்கி சூட்டில் பலர் காயமடைந்துள்ளனர். அந்த நாட்டு நேரப்படி இன்று காலை துப்பாக்கி சூடு இடம்பெற்றதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் இடம்பெறும் போது குறித்த பாடசாலையில் எண்ணூறு மாணவர்களும் தொன்னூறு ஊழியர்களும் இருந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் எந்த மாற்றங்களையும் செய்கின்ற அதிகாரம் ஜனாதிபதிக்கு இல்லை என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். மன்னார் முசலி பகுதியில் நேற்று மாலை விவசாயிகளுக்கு இலவச விதைகளை வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வந்தே தீரும். அதற்கு முன்னர் ஜனாதிபதி விரும்பினால் நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தலை வைக்கலாம். அவ்வாறு இல்லை என்றால் ஜனாதிபதி தேர்தல் அக்டோபரில் நடந்தே தீரும். இல்லையென்றால் எதிர்காலத்தில் இந்த நாடு இருள்மயமாகிவிடும். அது மட்டுமல்லாமல் உலக நாடுகள் அனைத்தும் எமது நாட்டை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பொருளாதாரத்தில் வீழ்ந்து உலகத்திற்கு ஐம்பது பில்லியன் அளவில் கடன் செலுத்த வேண்டிய நாடாக இருக்கின்ற எமது நாட்டில் ஜனநாயக ரீதியில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுகின்ற விடயம் தொடர்பில் எந்த ஒரு கேள்வி எழுப்புதலோ அல்லது வேறு சாட்டுக்களை சொல்வதோ முடியாத விடயமாக இருக்கும். தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்தே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டோம். அதனைத் தொடர்ந்து தற்போது வரை அதே கூட்டணியுடன் பயணித்து வருகிறோம். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படுகின்ற போது எமது கட்சியின் உயர்பீடம் தேர்தலில் எந்த வேட்பாளரை தெரிவு செய்வது என்பது தொடர்பில் இறுதி முடிவெடுக்கும் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க பால்டிமோர் பால விபத்தில் சிக்கிய கப்பலில் உள்ள ஊழியர்களில் இலங்கையர் ஒருவரும் இருப்பதாக பணியாளர்களின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கப்பல் குறித்த இடத்திலேயே உள்ள நிலையில் அதன் இருபத்தி ஒரு பணியாளர்களும் கப்பலிலேயே இருக்கின்றார்கள் என அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அவர்களுள் இருபது பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள் எனவும் ஒருவர் இலங்கையை சேர்ந்தவர் எனவும் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது கப்பலை பராமரிப்பதிலும் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு சபை மற்றும் அமெரிக்க கடலோர புலனாய்வாளர்களுடன் ஒத்துழைப்பதிலும் குறித்த இலங்கையர் மும்முரமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பால்டிமோர் பால பகுதியில் இருந்து குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ள கப்பல்களுக்கான தற்காலிக மாற்று வழியை அமெரிக்க கடலோர போலீசார் திறந்துள்ளனர். கடந்த வாரம் இருவரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் ஆறு தொழிலாளர்கள் இந்த விபத்தில் மூழ்கி இறந்திருக்கலாம் என அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.